Hi friends, welcome to Best G K Tamil channel. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறது விலங்குகள் பற்றிய பொது அறிவு வினாவிடைகள். இடது கை பழக்கம் உடைய உயிரினம் எது? துருவக்கரடி, சிங்கம், புலி, குரங்கு. பதில் துருவக்கரடி. நீந்துவதை நிறுத்தினால் உடனே இறந்துவிடும் ஒரே மீன் எது? டால்பின், திமிங்கலம், சுறாமீன், ஓங்கில் மீன். பதில் சுறாமீன். நாக்கை அசைக்க முடியாத விலங்கு எது? கரடி, ஒட்டகம், யானை, முதலை. பதில் முதலை. அதிகாலையில் முட்டையிடும் உயிரினம் எது? கோழி, வாத்து, காடை, பாம்பு. பதில் வாத்து. நின்று கொண்டே தூங்கும் உயிரினம் எது? பசு, குதிரை, நாய், பூனை. பதில் குதிரை. புற்றுநோய் உட்பட எந்த நோயும் வராத ஒரே உயிரினம் எது? மான், சிங்கம், சுறாமீன், ஒட்டகம். பதில் சுறாமீன். சத்தம் போட தெரியாத விலங்கு எது? ஒட்டகம், முதலை, நீர் யானை, மான். பதில் ஒட்டகம். தேனீகளுக்கு எத்தனை கண்கள் உள்ளன? ஒன்று, மூன்று, நான்கு, ஐந்து. பதில் ஐந்து. பின்பக்கமாக நீந்தும் உயிரினம் எது? தவளை, திமிங்கலம், இறால், ஆமை. பதில் இறால். முதலைக்கு எத்தனை பற்கள் உள்ளன? ஐம்பத்தி ஐந்து பற்கள், அறுபத்தி இரண்டு பற்கள், அறுபத்தி எட்டு பற்கள், அறுபது பற்கள். பதில் அறுபத்தி எட்டு பற்கள். வெட்டுக்கிளிக்கு காது எங்கு உள்ளது? கால், மூக்கு, தலை, கை. பதில் கால். பிறப்பு முதல் இறப்பு வரை தூங்காத உயிரினம் எது? சிலந்தி, எறும்பு, ஈ, கரப்பான் பூச்சி. பதில் எறும்பு. வியர்க்காத விலங்கு எது? ஒட்டகம், நாய், பூனை, எருது.
பதில் ஒட்டகம். சிறிய இதயம் கொண்ட விலங்கு எது? மான், புலி, சிங்கம், சிறுத்தை. பதில் சிங்கம். கண் இல்லாத உயிரினம் எது? கரப்பான் பூச்சி, கொசு, டால்பின், மண்புழு. பதில் மண்புழு. அதிக ஞாபக சக்தி கொண்ட உயிரினம் எது? முயல், அணில், எலி, பூனை. பதில் அணில். மூக்கில் ரேகைகள் உள்ள உயிரினம் எது? பூனை, கரடி, நாய், அணில். பதில் நாய். இனிப்பு சுவைகளை ருசிக்கும் திறன் இல்லாத விலங்கு எது? எலி, பூனை, நாய், அணில். பதில் பூனை. அதிக ஆயுட்காலம் கொண்ட உயிரினம் எது? மான், புலி, சுறா, ஆமை. பதில் ஆமை. யானை கூட்டத்தை வழிநடத்தி செல்லும் யானை, யானை குட்டி, வயது முதிர்ந்த பெண் யானை, வலிமை மிக்க ஆண் யானை, இளைய பெண் யானை. பதில் வயது முதிர்ந்த பெண் யானை. நண்டு, கல் இறால் இவற்றின் இரத்தம் டேஸ் நிறமாக காணப்படும். சிவப்பு, மஞ்சள், கருப்பு, நீலம். பதில் நீலம். ஒரு கிலோகிராம் தேனில் எத்தனை கலோரி ஆற்றல் உள்ளது? மூணாயிரம், மூவாயிரத்தி இருநூறு, ரெண்டாயிரம், ஆயிரத்தி ஐநூறு. பதில் மூவாயிரத்தி இருநூறு. டேஷ் வகையான நோய்க்கு தேன் மருந்தாக பயன்படுகிறது. இரத்த சோகை, தலைவலி, வலிப்பு, டெங்கு. பதில் இரத்த சோகை. டேஷ் தேனீக்களின் உணவு. தேன், சிறு பூச்சிகள், இலை, பூக்கள். பதில் தேன். இன்னைக்கான சிறப்பு கேள்வி, ராணி தேனீயின் ஆயுட்காலம் மூன்று மாதங்கள், பத்து மாதங்கள், இரண்டு மாதங்கள், மூன்று வாரங்கள். இந்த கேள்விக்கான சரியான பதில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.